மேடம் காலை வணக்கம்.
வணக்கம்.
நல்ல தரிசனம் கும்பிட்டு வாங்க எங்களுக்கு சேர்த்து.
நல்லா இருக்கேன். திருச்செந்தூருக்காக வந்தேன். முருகன் தரிசனத்துக்காக வந்திருக்கேன். பர்சனல் விசிட் தான்.
சரி, அரசியல் சூழ்நிலைகள் எப்படி இருக்கு மேடம்? இப்போ உள்ள அரசியல் சூழ்நிலைகள்?
இப்போ உள்ள அரசியல் எப்போதும் போல தான் இருக்குது.
புது கட்சிகள்லாம் வந்திருக்கு, தமிழக வெற்றி
கழகம் வந்திருக்கு.
சரி, எல்லாமே 26இல் தெரியும் இல்லையா?
முதல்வர் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டம் வாரியாக ஒரு சுற்றுப்பயணத்தை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு வர்றாரு.
இப்போ தேர்தல் வரப்போகுது இல்லையா 26இல், அதனால் தேர்தலுக்காக இப்போ பயணத்தை தொடங்கியிருப்பாங்க. ஆனால் அரசாங்கம் வந்து 4 வருஷம் ஆயிடுச்சு. மக்களுக்கு செய்ய வேண்டியதை எதுவுமே செய்யலை. ஆனால் இப்போ தேர்தல் வேலையில் ஆளுக்கு ஒரு பக்கம் போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்கள் எல்லாத்தையும் கவனிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. 26 தேர்தலில் தெரியும்.
தொடர்ந்து கொலைகள் வந்து அதிகமாக நடந்துட்டு வருது சென்னை.
சரி,
நேற்று கூட
இப்போ தமிழ்நாடு முழுவதும் கொலைகள் அதிகமாக தானேங்க இருக்குது. லாண்ட் ஆர்டர் வந்து சுத்தமாக இல்லையே, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. பெண்கள்லாம் இரவு 5 ஈவினிங் பார்த்திங்கன்னா 5 மணிக்கு மேலேயே யாரும் வந்து வெளில போக முடியலை. அதுதான் சூழ்நிலை. ஆனால் வந்து இவங்க அவங்க ஆட்சியில் ரொம்ப நல்லா செய்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி போயிட்டுருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு மக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தெரியல எனக்கு.
சரி மேடம், சரி
சரி, ரைட்டு,
26 சட்டமன்றத்தில் சட்டமன்றத்தை.
சரி.
நிச்சயமாக எதிரொலிக்கும்.
ஆ. ஏன்னா.
ஆ சரி.